இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி எழுபத்தி ஐந்து.
பெரியோர்களே தாய்மார்களே, என் வீட்டில் ஒரு திருடன் திடீரென்று புகுந்துவிட்டால் அவனை அடிக்க எந்த தடி அகப்பட்டாலும் அதை எடுத்து அடிப்பேன். அப்போது சுதந்திரா தடி என்றோ கம்யூனிஸ்ட் தடி என்றோ பார்க்க மாட்டேன். எல்லா தடிகளையும் உபயோகிப்பேன். congress கட்சியை வீழ்த்துவதற்காக மற்ற கட்சிகளுடன் உடன்பாடு செய்து கொள்வது தவறாகாது. கொள்கையில் பற்றும் லட்சியத்தில் வலுவும் இருப்பவர்கள் யாருடன் சேர்ந்தாலும் அழிந்துவிட மாட்டார்கள். இதில் எனக்கு துணிவும் நம்பிக்கையும் இருந்து வருகிறது. இது அண்ணா சொன்னது. அவர் முதன் முதலாக கூட்டணி குழம்பு வைத்தபோது சொன்னது. congress ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே ஒரு லட்சியத்துடன் யாரும் எங்களுடன் வரலாம். அவர்கள் எங்களோடு உடன்பாடான கொள்கை கொண்டவர்களாகவும் இருக்கலாம், எதிர்கொள்கை கொண்டவர்களாகவும் இருக்கலாம் என்று அண்ணா அன்று போட்டுக் கொடுத்த சூத்திரம்தான் இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. திராவிட தேசியம் பேசிய அண்ணாவின் தலைமையை தமிழ் தேசியம் பேசிய மபொசியும் ஏற்றுக்கொண்டார். நாம் தமிழர் இயக்க தலைவர் சீபா ஆதித்தனாரும் ஏற்றுக்கொண்டார். திராவிட நாட்டை கைவிட்டுவிட்டு மாநில சுயாட்சி கோரிக்கையின் பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துவிட்டது. எங்களுக்குள் ஏற்பட்ட உறவானது தொகுதி உடன்பாட்டை ஒட்டியது மட்டுமல்ல, கொள்கை உடன்பாட்டையும் ஒட்டியதாகும் என்றார் மபொசி. திராவிடன் தமிழன் என்று பேசுவதே இனவாதம் என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணியில் இருந்தது. என்னுடைய முதல் எதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்று சொல்லிக் கொண்ட rajaji யின் சுதந்திரா கட்சியும் இதே அணியில் இருந்தது. வகுப்புவாதத்தை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் இருந்த இந்த கூட்டணியில் முஸ்லீம் லீக்கும் இருந்தது. பொருந்தா பாத்திரங்கள் அனைத்தையும் வைத்து சமையல் செய்த அண்ணா இதற்கு கூட்டணி என்று பெயர் வைக்காமல் கூட்டுறவு என்று சொல்லிக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னதாக விருகம்பாக்கத்தில் நடந்த மாநாட்டில் பேசிய அண்ணா, இப்போது நம்மை எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனை congress ஐ தோற்கடிக்க வேண்டும், நல்லதோர் ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதே என்றார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட rajaji, நான் வந்தது வாழ்த்து கூறுவதற்காகத்தான். இங்கே இப்படி எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் கூடியிருப்பது சாதாரணமானதல்ல, சரித்திரத்திலேயே பதிய வேண்டிய ஒன்றாகும், பதிந்தாக வேண்டும், சந்தேகமில்லை என்று பேசினார். பட்டத்து யானையாக வலம் வந்த congress கட்சிக்கு காலில் புண் வந்து விட்டது, இனி அதை வங்கக்கடலில் வீச வேண்டியதுதான் என்று பேசினார் காயிதே மில்லத். நான் அடிக்கடி மரணப்படுக்கையில் வீழ்ந்தவன். தமிழ் பற்று இனப்பற்று இல்லாதவர்களிடமிருந்து இன்பத் தமிழ் வழங்கும் நல்லவர்களிடம் இந்த நாடு செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் மபொசி. இப்படி அனைவரது இலக்கும் congress இன் கருத்து என்று மாற்றினார் அண்ணா. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சுதந்திரா கட்சியும் முரண்பட்டுத்தான் நின்றன. இரண்டையும் தனது கூட்டுறவுக்குள் கொண்டு வந்துவிட்ட அண்ணா ஒரு வினோதமான வாசலையும் அவர்களுக்கு அமைத்துக் கொடுத்தார். நமக்குள் தொகுதிகளை பிரித்துக் கொள்வோம். ஒருவேளை சுதந்திரா கட்சி போட்டியிடும் இடத்தில் எதிர்த்து போட்டியிட நீங்கள் விரும்பினால் போட்டியிடலாம் என்று மார்க்சிஸ்டுகளுக்கு சொன்னார்.
இதை போல குழப்பம் தரத்தக்கது எதுவும் இல்லை என்றாலும் இரண்டு கட்சிகளும் எப்படியாவது நம்மோடு இருந்தால் போதும் என்று நினைத்தார். congress எதிர்ப்பு ஓட்டு சிதறிவிடக்கூடாது என்பதிலேயே அண்ணா குறியாக இருந்தார். விருகம்பாக்கம் மாநாட்டில் பேசிய அண்ணா, சில பேர் என் அழைப்பை கேட்டதும் வந்தார்கள், சில பேர் உரக்க கூப்பிட்டும் வரவில்லை. அவர் காதுக்கு கேட்கும்படியாக அதற்கு மேல் உரக்க பேச என்னால் முடியவில்லை. தேன் குடத்திலே இருந்த தேனையெல்லாம் என்னால் முடிந்தவரை மிச்சமில்லாமல் எடுத்து பிழிந்து விட்டேன். குடத்தில் சில துளி தேன் ஒட்டி கொண்டிருக்கிறது. என்னால் முடிந்தவரை முயன்று பார்த்து முடியாமல் போய் சரி ஈயும் எறும்பும் சப்பிக்கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டேன் என்று தன்னிலை விளக்கம் கொடுத்தார். தியாகராய நகர், திருத்தணி ஆகிய இரண்டு தொகுதிகளையும் கேட்டார் மபொசி. தியாகராய நகர் தொகுதிக்கு திமுகவிலேயே கடுமையான போட்டி இருந்தது. நடிகமணி டி வி நாராயணசாமி, சடகோபன், முன்னாள் மேயர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய பெருந்தலைகள் மோதின. எல்லை போராட்ட காலத்தில் இருந்து மபொசிக்கும் அண்ணாவுக்கும் நட்பு அதிகமாகி இருந்தது. தியாகராய நகரை இம்மூவர் விட்டுத்தராவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்த அண்ணா சைதாப்பேட்டை தொகுதியை மபொசிக்கு தர நினைத்தார். சைதையில் அப்போது கலைஞர் karunanidhi போட்டியிடுவதாக இருந்தது. தான் போட்டியிட இருந்த தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை karunanidhi க்கு கொடுத்துவிட்டு தேர்தலில் தான் போட்டியிடாமலேயே தவிர்த்து விடலாம் என்று அண்ணா நினைத்தார். தனக்கு தொகுதி இல்லை என்றாலும் பரவாயில்லை, கூட்டணி கட்சி தலைவருக்கு அவர் விரும்பும் தொகுதியை தர வேண்டும் என்று அண்ணா நினைத்தார். இந்த விட்டுக் கொடுத்தல் தான் வெற்றியை வாங்கி தந்தது. வெற்றி செய்தி வந்ததும் rajaji யை பார்க்க சென்றார் அண்ணா. தயாராக வைத்திருந்த மாலையை rajaji இவருக்கு போடுவதற்கு முன்னதாக தான் எடுத்து சென்றிருந்த மாலையை rajaji க்கு அணிவித்தார். எங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம் என்று அண்ணா மனப்பூர்வமாக சொன்னார். உடனே rajaji, நான் காரணம் அல்ல, உங்கள் உழைப்பு தான் காரணம். உதயசூரியனை ஒரு தெய்வம் போல நீங்கள் மக்களிடம் நன்றாக பழக்கிவிட்டீர்கள் என்றார். வெற்றிக்கு யார் காரணம் என்று சண்டை போடவில்லை. சவால் விடுகிறேன், தனித்து போட்டியிட தயாரா என்று கை நீட்டவில்லை. மதுரையில் இருந்த மார்க்சிஸ்ட் தலைவர் பி ராமமூர்த்தி அண்ணாவுக்கு எழுதிய கடிதத்தில், தனி மெஜாரிட்டி உங்களுக்கு இருப்பதால் தனித்தே ஆட்சி அமையுங்கள் என்று கட்டளையிட்டார். திமுக பெரும்பான்மை பெற்றதில் எனக்கு மகிழ்ச்சி, ஏனென்றால் பல கட்சிகள் இணைந்த கூட்டாட்சியை நான் விரும்பவில்லை என்றார் மபொசி. அறத்துறை என்ற அமைச்சகத்தை உருவாக்கி அதன் அமைச்சராக மபொசியை நியமிக்க முதலமைச்சர் அண்ணா நினைத்தார். அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர் karunanidhi தனது இல்லத்துக்கு மபொசியை வரவழைத்து பேசினார். வேண்டாம், எனக்கு வயதாகிவிட்டது, என்னை விட்டுவிடும்படி அண்ணாவிடம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தார் மபொசி. அப்படி அமைச்சராக வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் கல்வி அமைச்சராகுங்கள் என்று rajaji சொன்னபோது மறுத்தார் மபொசி. கூட்டு சேர்ந்தவர்களுக்கும் கூட்டு சேர்த்தவர்களுக்கும் congress ஐ வீழ்த்துவது ஒன்றே நோக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வெற்றிக்கு இதுதான் காரணம். ஆனால் இன்று எந்த கூட்டணிக்கும் எந்த கொள்கையும் இல்லை. ஜனநாயக கூட்டணி, முற்போக்கு கூட்டணி, ஜனநாயக முற்போக்கு கூட்டணி, மக்கள் கூட்டணி, மக்கள் நல கூட்டணி என்று எந்த பெயரை வைத்துக் கொண்டாலும் சமைக்கும் கூட்டணி குழம்பு ஊசி போனதாகவே இருக்கிறது. அறுபது ஆண்டு கால பாரம்பரியமும் ஐந்து முறை முதலமைச்சர் பதவியும் வகித்த karunanidhi விஜயகாந்தை பிடித்து தொங்க காரணம் என்ன கோட்பாடு? நான்கைந்து சதவீத வாக்குகளை சேகரித்துக் கொள்வதை தவிர என்ன கொள்கை புடலங்காய்? மாற்று அரசியல் என்று புறப்பட்ட மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் விஜயகாந்துக்கு விரித்த ரத்தன கம்பளம் நாற்றமடிக்கவில்லையா? விஜயகாந்தை அண்ணாவாக பார்க்கிறாரா வைகோ? அம்பேத்கராக பார்க்கிறாரா திருமா? பி ராமமூர்த்தியாக தெரிகிறாரா ஜி ராமகிருஷ்ணனுக்கு? பாலதண்டாயுதத்தின் அழகு கலை விஜயகாந்த் முகத்தில் தெரிகிறதா முத்தரசனுக்கு? ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இவர்கள் நான்கு பேருக்கும் கொள்கை என்ற ஒன்று இருக்கிறது. இவர்கள் விஜயகாந்த் மூலமாக தமிழகத்துக்கு காட்டப்போகின்ற மாற்றம் என்பது என்ன? முரண்பட்ட கொள்கைகள் கொண்ட கட்சிகளை அண்ணா இணைத்தார். ஆனால் குழப்பமான மனிதர்களை அல்ல, பேரம் பேசும் தலைவர்களை அல்ல. rajaji சிக்கலானவர், ஆனால் மர்மமானவர் அல்ல. பி ராமமூர்த்தியையும் மாப்போசியையும் கொள்கை ரீதியாக விமர்சிக்கலாம், உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. congress ஐ வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை வெளிப்படையாகவே இவர்கள் வெளியில் சொன்னார்கள். அதை மீறி எதுவும் இல்லை. ஆனால் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படியா நடக்கின்றன? மூன்று மாத காலம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விஜயகாந்துக்கும் சபரீசனுக்கும் சீன எல்லை பிரச்சனையாய் இருக்கிறது. கடந்த எட்டாண்டு காலமாக இந்தியாவின் தவிர்க்க முடியாத சர்ச்சையாக மாறிவிட்ட டூ ஜி ஸ்பெக்ட்ரம் விவகாரத்தை வெளியில் கொண்டு வந்து அம்பலப்படுத்திய பிரகாஷ் ஜவடேகர் டெல்லிக்கும் சென்னைக்கும் தலைமறைவு மனிதனாக வலம் வந்தது ஏன்? மாநில தலைமைக்கு தெரியாமல் ஒரு மத்திய மந்திரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வருவது சட்டவிரோதம். ஆனால் தமிழிசைக்கு தெரியாமல் வந்து போனார் ஜவடேகர். தனக்கு தெரியாமல் karunanidhi உடன் பேசிவிட்டார் இந்திரா என்பதற்காக பதவி விலகிய பழ நெடுமாறனின் காலம் நெடுந்தூரம் போய்விட்டதே தமிழகத்தில். விஜயகாந்த் முகத்தில் வாஜ்பாயும் அன்புமணி முகத்தில் அத்வானியும் தெரிகிறார்களா அமித்ஷாவுக்கு? எல்லா பேரங்களையும் அந்தரங்கத்தில் நடத்திவிட்டு கொள்கை கூட்டணி இது என்று அரங்கத்தில் சொல்வதுதான் அரசியலாகி போனது. சின்னம் மாறுகிறதே தவிர அசிங்கம் அப்படியேதான் இருக்கிறது.